ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, கருமேகம் சூழ்ந்தாலும் சூறாவளி சுழன்று அடித்தாலும் அதன் பின் பொழியும் வான்மழை இப்பிரபஞ்சத்தை வாழ வைக்கிறது. அதுபோல உன் கஷ்டங்களுக்கு பின் இந்த பிரபஞ்சம் செழிப்பான வாழ்வை கொடுக்க காத்திருக்கிறது. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. நீ தோள் சாய உன் தந்தை நான் இருக்கிறேன். வீணாக கலக்கம் கொள்ளாதே கண்மணி. வா, வந்து என் அருகில் இளைப்பாறு. உன் இன்னல் துன்பங்களை அகற்றி அமைதி கொள். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன அமைதியையும் அளிப்பேன். பாபாவினுடைய வழிமுறைகள் ஆராய்ச்சிக்கும் காரண காரிய விளக்கத்திற்கும் அப்பாற்பட்டவை. நேரம் வரும்பொழுது பிரச்சனைகள் தீர்வு செய்யப்படும். ஆனால் அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக குரு சிஷ்ய உறவுக்கு மதிப்பு கொடுத்து என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து வாழ்ந்தால் மிகச்சிறந்த நன்மை கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. உனது கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. கனவுகள் மெய்ப்படப் போகிறது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். கஷ்டங்களை தருகிறேன் என்று நீ கலங்காதே. காரணமின்றி நான் எதையும் செய்வதில்லை. நான் வகுத்த பாதையில்தான் உங்களது பயணம் இருக்கும். நம்பியவரை நான் ஒருபோதும் கைவிட்டது இல்லை. இனிமேல் உன் வாழ்வில் அனைத்தும் ஏற்றம்தான். எனதன்பு குழந்தையே, நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவிக்கிறாய். எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் நழுவி பிறரின் வசமாயின. எதையெல்லாம் நம்பினாயோ அதுவெல்லாம் உன்னை கைவிட்டன. இப்போது நிராயுத பாணியாக நீ இருக்கின்றாய். இதுதான் உனது நிலை. எப்படி ஜெயிப்பாய் என பலர் உன்னை கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படாதே. எல்லாம் பழைய சோறு. நானோ உனக்கு புதியதாக சமைக்கப் போகின்றேன். உன்னுடைய பசி யாரும். நீ இப்படி சோர்ந்து போனால் நீ எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கின்ற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை திறந்து பார், நானே உனது ஸ்ரீ கிருஷ்ணனாவேன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்யும் பொழுது எந்த துன்பம் உன்னை தொட முடியும்? உன் மனமேனும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி செல்லும் பொழுது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும்? ஒரு நிமிடம் உனது கண்களை மூடி என்னை தியானித்து எனது ரூபத்தை உற்றுப்பார். நான் கிழவன் போல காணப்பட்டாலும் கிழவன் அல்ல, இளைஞன், எல்லையில்லா பராக்கிரமமும் சக்தியும் பெற்றவன். உனக்கு மட்டும் கருணையுள்ள தாய், உண்மையாக தோள் கொடுத்து தாங்கும் நண்பனாவேன். வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள்.
நீ எந்நேரமும் கவலைகளாலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகிறது. எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் பூத்து மாலையில் வாடி விடுவோமே என்று மலர்களோ வருந்துவது இல்லை. வீழ்ந்த அருவியே அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவநதியாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள் தான் இறைவனடி சேருகிறது. எனவே நான் அடிக்கடி கூறுவது, இங்கு எதுவும் நிரந்தரமல்ல, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிரு பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர் என்றும், சிலர் உன்னை அற்புதமானவர், அன்பானவர் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமேயானால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. அந்த சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும். இப்போது உனக்கு நேரம் சரியில்லாததால் நீ அவதிப்படுகிறாய். சண்டையை விடு, என்னிடம் பணிவோடு இரு. பணம்தான் எல்லாம் என்பது தவறு என்பதை புரிந்து கொள். இரண்டு நபர்களால் உன் வேலை கெடும். ஆனாலும் நீ என்னை நினை, நம்பிக்கையோடு காத்திரு. உன் அனைத்து வேலைகளையும் நிச்சயமாக நான் நல்லபடியாக அமைத்து தருவேன். ஒரு பெண்மணி உனக்கு அறிவுரை கூறுவார். நீ என்ன அறிவுரை சொல்வது, நான் என்ன கேட்பது என அவரை நிராகரித்து விடாதே. அந்த பெண்மணியின் அறிவுரைப்படி நட, உனக்கு சகலமும் கிட்டும். உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவது இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ கலங்காதே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை எடுத்து செல். எனது கஜானா வாயிற்கதவுகள் உனக்காக எப்போதும் திறந்திருக்கும். எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது சேர வேண்டிய நேரத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் இது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் விலகப் போகிறது.
வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நீ உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழி நடத்தும் செல்லும் ஆசான் நான். நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் சற்று நீ யோசித்துப்பார் என்ன நடந்திருக்கும் என்று. நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்காதே. உனது கண்களின் முன்னிலையில் நான் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண துடிப்பாய். அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும் பொழுது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் பொழுது எதற்காகவும் கலங்காதே. நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிக்கப் போகின்றேன். உன்னை உயர்த்தி பார்க்க நான் ஆசைப்படுகின்றேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எவரிடத்திலும் போய் நின்று கொண்டு இருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்காக நான் காத்திருக்கின்றேன். என் பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நானே உன்னை என் கைகளில் தாங்கி செல்கின்றேன். உனது எண்ணங்களும் விடாப்பிடியான கருத்துக்களும் உனது கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்னும் நினைப்பும் தான் உன்னை தடுமாற செய்கின்றன. லௌகிகமோ ஆன்மீகமோ எதை வேண்டினாலும் சரி, என்னை பார்த்து தேவா நீங்கள் மனம் வையுங்கள் என ஒருவன் சொன்னால் என்னால் செய்ய முடியாத காரியங்களே கிடையாது. பிறகு அவன் தனது கண்களை மூடிக்கொண்டு நிம்மதியாக உறங்கலாம். என் மீது முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டுமே உனக்கு வேண்டியதெல்லாம் நிறைய கிடைக்கும். உனக்கு வலிக்கும் போது உனது விருப்பத்துக்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என நீ நினைக்கின்றாய். என்னை நம்பாமல் உனது தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என எண்ணுகிறாய். நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல இருக்காதே. அப்படி இல்லாமல் கஷ்டமான நேரங்களில் கூட தேவா, இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன். நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தீர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டுமென வேண்டுகிறேன் என நீ வேண்டிக்கொள். எனக்கு எது நல்லதென உனக்கே தெரியும் என வேண்டு. ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாகுவதாக உணரும் போதும் அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு தேவா, உனது விருப்பமே நிகழும், நீயே அதை எண்ணுவாயாக என பிரார்த்தனை செய். அப்படி நீ செய்யும் பொழுது தேவையான நேரத்தில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே நான் அப்படி நினைப்பேன். நான் எப்போதுமே நினைத்து கொண்டிருப்பேன். உன்னை என் கண்களில் வைத்து காப்பேன்.
ஒவ்வொருவரும் தன்னை பற்றித்தான் உயர்வாக நினைக்கின்றார்கள். ஆனால் மற்றவர்களை பற்றி அப்படி நினைக்க கஷ்டமாகத்தான் இருக்கும். என்னை நினை, அவர் எப்போதும் உன்னை கவனித்துக் கொள்கிறார் என்று என்னை நம்பு. இரு சகோதரர்களுக்கு உணவளி. மக்கள் பலரும் உன்னை பார்த்து நகைப்பார்கள். ஆனால் நீ அதை கவனிக்க வேண்டாம். என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு. நீ என்னிடம் பணிவாக இருந்தால் போதும், உன் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. நான் இருக்க பயமேன் உனக்கு? எனதன்பு குழந்தையே, பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு வாழ். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும், அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிட்டில் உனது வாழ்க்கையை பறிப்போகிவிடும். நான் பக்கபலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா. அப்பா உனக்காக எனது விழி திறந்து எனது தர்பாரில் உனக்காக காத்திருக்கிறேன். எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்க முடியாது. எனது அனுமதியின்றி என் மண்ணில் பாதம் பதிக்க முடியாது. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. என்னை முழுமையாக நம்புகிறவர்களுக்கு நான் சொல்வது இதுதான். முதலில் எனக்கு உங்கள் உள்ளத்தில் இடம் கொடுத்து எனக்கே முக்கியத்துவம் தாருங்கள். நான் அங்கே ஆசனம் போட்டு அமர்ந்து கொண்ட பின் உங்கள் உலக விஷயங்களுக்காக நான் லௌகீகத்திற்கு உரியவனாக என்னை மாற்றிக்கொண்டு உங்கள் சார்பில் வாதாடுவேன். எனது வாதம் வெற்றியை தரும். நீங்கள் எப்போதும் ஜெயிப்பீர்கள். நீ நிலை தடுமாறிய நிமிடங்கள் எல்லாம் இன்னும் சிறிது காலத்திற்குள் உச்சியில் வைத்த கிரீடம் போல அலங்கரிக்கப்படும். உன் வாழ்க்கையெல்லாம் நன்றாகவே நல்லதாகவே அமையும். உன் வாழ்க்கை எதற்கும் அஞ்சாதே. நான் உன் சாய்தேவாயிருக்கிறேன். எந்த நேரத்தில் இந்த பாபாவின் தரிசனம் கிடைத்ததோ அந்த நேரமே வாழ்க்கையின் பொன்னான நேரம். பாபாவை தரிசிக்கப் போகிறோம் என்பதை ஜீவர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் அந்த ஜீவர்கள் தன்னை தரிசிப்பார்கள் என்று பாபா நன்கு அறிவார். ஏன்? காலத்தின் ஓட்டம் அவரின் கண்விழிகளுக்கு நன்றாக தென்படும். காலத்தை கட்டுப்படுத்துபவரும் அவரே. காலம் பாபாவின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். நீங்கள் கவனமாக கவனித்தால் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும் போதெல்லாம் நான் உங்களுக்காக இன்னொரு கதவை திறந்திருப்பதை நீங்களே காண்பீர்கள். நீங்கள் அந்த வாசலிலிருந்து வெளியே வர போராடியிருக்கலாம். ஆனால் இறுதியில் நீங்கள் வெற்றிகரமாக வெளியே வந்தீர்கள் என்று உணர்வீர்கள். ஆணவத்தில் ஆடுவோர் ஆடட்டும், நீ பொறுமையாக இரு. ஆடுவோர் ஒரு நாள் அடங்கித்தானே ஆக வேண்டும். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன் கனவுகளில் பிரதிபலிப்பதை நான் உணர்கின்றேன். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு என்ற யதார்த்தமான உலகியல் நியாயங்களை நீ ஏன் உணர மறுக்கின்றாய்? ஒன்றை பெற சில போராட்டங்களையும் கஷ்டங்களையும் நீ தாண்டித்தான் வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகளை அமைவதற்கு சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் உன் வாழ்க்கை பொற்காலமாகும். நிச்சயமாக நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம். மறுபடியும் தொடர தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் என்னவாகும்? அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு.
அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து நீ வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாக ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனது பொற்காலமாக மாறும். இது நிச்சயம் நடக்கும். நீ ஜெயமாக நல்வாழ்வு பெற்று எல்லா செல்வங்களுடன் சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியுடைய மகிழ்ச்சியான வாழ்வை உனதாக ஆக்கிக் கொள்வாய். எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதோர் ஏராளமாக உள்ளனர். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நீ முழுமையாக நம்பு. ஒவ்வொன்றுக்கும் பின்னாலும் ஒரு காரணம் உள்ளது. ஒன்றுமில்லாததை ஊதி பெரிதாக்காதே. 3 நாட்களுக்கு பிறகு உன் கவலைகள் அனைத்தும் மறையும். என்னை நினை. உனக்கு தெரியவில்லை என்பதை நீ ஒப்புக்கொள். ஒரு சிறிய தவறு செய்ததால் நீ கஷ்டப்படுவாய். சில விஷயங்கள் மனிதனின் திறமைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் அப்பாற்பட்டவை. ஆனால் நீ என்னை நினைத்தால் உனக்கு அனைத்தும் சுபமாகும். தவறான முடிவெடுக்காதே. தயவு செய்து 3 நாட்கள் மட்டும் காத்திரு. நீ மகிழ்ச்சி அடைவாய்.
எதுக்காக இவ்வளவு கஷ்டங்களை நீ எனக்கு தந்திருக்கிறாய் என்று அடிக்கடி நீ என்னை கேட்பாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட நினைத்தது கிடையாது. அனுபவங்களை தரவே நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் இழுத்து கொள்வேன். இப்போது எதுவெல்லாம் உனக்கு நடக்கிறதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அதைத்தான் விதி என்கிறார்கள். தோல்வி வருவது போன்ற நிலை ஏற்பட்டாலும் அதை என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் போன்றவற்றின் பலன் ஆகியவற்றின் பலத்தால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். உனக்கு இந்த விதியை மாற்றும் இயல்பு எனது அருளால் இயற்கையாகவே அளிக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நட. நம்பிக்கையோடு வெற்றி உனதே. உனது மனம் இப்போது கந்தல் கோணியாக உள்ளது. கவலைப்படாதே. உன் மனம் படும் வேதனையில் விரைவில் நீ தங்க ஜரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழைய இருக்கின்றாய். என்னை உற்றுப்பார். நான் 9 வார விரதம் இருக்கலாமா? சப்தாகம் செய்யலாமா? நேர்ந்து கொள்ளலாமா? ஷீரடிக்கு போய் வரலாமா? என்ன செய்தால் என் கஷ்டம் தீரும் என்று நீ யோசிக்காதே. நீ எதையும் செய்ய தேவையில்லை. தாயான சாயியை உற்று பார்த்து கொண்டிருந்தால் போதும். நான் உனக்கு வாழ்வை தருவேன்.
வறுமையிலிருந்தும் பிரச்சனை போன்றவற்றிலிருந்தும் உன்னை நான் மீட்டு விடுவேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். மனதில் காரணமற்ற பாரம் ஏறிக்கொள்கிறது. மனம் கடந்த கால பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளும் போது இயல்பாகவே அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை இழந்து விடுகிறது. குடும்பத்தில் எது நடந்தாலும் கண்டும் காணாமல் இரு. முடியாத நிலையில் வீட்டை விட்டு வெளியே வா. அருகில் உள்ள கடை வீதிக்கு சென்று வா. எப்போதுமே என்னை நீ நினைவில் வை. உன் மனதை சாந்தப்படுத்தி உன்னை துன்பங்களிலிருந்து காப்பேன். உன்னை புரியாமல் உன்னிடம் வீணாக சண்டை போடுபவர்களுக்கு அவர்களின் தவறை உணர வைப்பேன். என் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உன் முகம் பார்க்கும்போது என் மனதில் ஒரு நம்பிக்கை வரும். எனக்காக என் சாய் இருக்கிறார் என்று நீ ஒரு முறை நம்பிக்கை கொள். என் தங்கமே, துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ உன் கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய். அப்படித்தான் உன்னை நான் பார்க்கும் நேரத்தை உணர்ந்தாய். எப்போதும் ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் உன் நிலைதான் முடிவான ஒன்று என இருக்காதே. இதைவிட மிகச் சிறந்தது உன்னை நோக்கி வர காத்திருக்கிறது. இது என் பிள்ளைக்கு உன் சாய் தேவா செய்து கொடுக்கும் சத்திய பிரமாணம். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.